வணக்கம், நீங்கள் இருக்கிறது Sai Agro India, Pungunam village, Chengalpattu district. இது வந்து அகைன் ஒரு அருமையான வீல் பாரோ வச்ச டிராலி. இதோட சிறப்பம்சம் என்னென்னா, டிப்பிக்கலாக வந்து எல்லாருமே மெட்டலை வச்சு பண்ணுவாங்க. நம்ம ஒரு பேரலை ஆஃப் பேரலாக பண்ணி இதே மாதிரி ரெண்டு டிராலி பண்ணியிருக்கோம். இதில் என்னென்னா ஃப்ளெக்சிபிலிட்டி இருக்குது. இதை நீங்கள் ஏதாவது ஒரு பொருளை எடுத்துகிட்டு போகிறீங்க அப்படின்னா, இப்போ கம்போஸ்டே எடுத்துகிட்டு போனீங்கன்னா இதை அப்படியே தூக்கி வச்சுட்டு இன்னொரு ஆஃப் பேரல் எடுத்து பண்ணீங்கன்னா அந்த ப்ரொடக்டிவிட்டி நம்மளுக்கு அஃபெக்ட் ஆகாது. இல்லைன்னா இதை அன்லோட் பண்ணி வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். இன்னொன்று, இதை அப்படியும் அன்லோட் பண்ணுறதுக்கும் நம்மளுக்கு நல்ல விதமான வாய்ப்பு அமையுது. ஸோ இது வந்து சின்ன சின்ன இடங்கள்ல நீங்கள் எரு எடுத்துகிட்டு போய் போடுறதுக்கும், இல்லை வந்து நீங்கள் வெர்மி கம்போஸ்ட் மாதிரியான விஷயங்களை அட்டம் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு உதவியாக இருக்கும். ப்ளஸ் எல்லா விதமான இடுபொருட்களை கொண்டு போய் சேர்க்கறதுக்கும், விளைவிச்ச காய்கறிகளை கொண்டு வந்து சேர்க்கறதுக்கும் கரெக்டாக இருக்கும். 2 அடியில் ஆப்ரேட் பண்ணுற மாதிரி இதை அமைச்சிக்கலாம். 2 அடி கேங்வே இருந்தால் இதை ஆப்ரேட் பண்ணுற மாதிரி இந்த வீல் பாரோ ஆரம்பிக்கலாம். இது நாங்கள் வாங்கும் பொழுது 4500 ரூபாய் ஆச்சு. ஆனால் இருக்கிற எக்யூப்மெண்ட், பெரிய எக்யூப்மெண்ட்டை விட இதில் எங்களுக்கு கிடைச்ச வேல்யூ அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, பொருளை வாங்குகிறோம் அதுக்குரிய உபயோகத்தை வேல்யூன்னு சொல்லுவாங்களே, அது இதில் எங்களுக்கு நிறையவே கிடைச்சிருக்கு. அதனால் இதை பற்றி உங்களுக்கு சொல்கிறதுல நாங்கள் பெருமைப்படுறோம். நன்றி, வாழ்க வளமுடன்.